கடமை ரொம்ப குதிக்காதீங்க.
மேடம், என்ன மேடம், நம்ம ஸ்டேஷனுக்கு விடிவு காலம் வந்திருக்கு. அவ்வளோ ஹாப்பியா என்ஜாய் பண்ணாம இதுல ஒரு கட்டுப்பாடு தேவைதானா மேடம்?
இப்ப கட்டுப்படுத்துன்றீங்களா இல்ல என்ன கட்டுப்பாடுன்னு பேர் சொல்லி கூப்பிடுறீங்களா?
மேடம், சார் போய் உங்களை பேர் சொல்லி கூப்பிடுவாரா? ஸ்டேஷனோட சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக அவர் பேசியிருக்காரு மேடம்.
சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல சார் வந்துருவாரு, நம்ம எல்லாம் செலிப்ரேஷன் பண்ணலாம்.
ஆமாம் மேடம், செலிப்ரேஷன் பண்ணலாம் மேடம். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த பட்டனை ஒழுங்கா போடு, ஷூக்கு பாலிஷ் போடு, கொஞ்ச நேரம் சாஞ்சி உட்காராத, ஃபோன் பேசாத, இந்த தொல்லையெல்லாம் இருக்காது மேடம்.
ஆமா ஆமா, இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் நமக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுது.
மேடம், இதோட அவர் வரமாட்டாருல்ல?
சரி, இப்போதைக்கு அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க, போங்க.
வேலையை பாரு. நம்மளே நீ ஒரு நாள் கேக்கு சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம். வேலையை பாரு, காதுல ஊந்துட போகுது. வேலையை பாரு.
ஏய் எல்லாம் வாங்க, சார் வந்துட்டு இருக்காரு.
டேய் இருடா, கேக்கு கட் பண்ணும்போது கூப்பிடுறேன். மேடம் அவனும் வரானா, ஓகேவா?
மேடம், நம்ம ரிமாண்ட்ல பதினஞ்சு நாளா இருக்கா மேடம், அவனையும் கூப்பிடுவோமே.
யோ உண்மை, கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
நீங்க சொல்றது கரெக்ட் தான் மேடம். நமக்கு இங்க கேட்க பத்தாது இல்ல
நமக்கே இல்லை, உங்க உருவத்தை பார்த்து உங்களுக்கே பத்தாதுன்னு சொல்றாப்புல மேடம்.
உங்களை எல்லாம் எப்படித்தான் மேய்க்க போறேன்னு தெரியல அவர் போனதுக்கு அப்புறம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா?
சார்
என்ன கேக்கு பலூனு ஸ்டேஷனே ஒரு அலங்காரமா இருக்கு.
அது ஒண்ணும் இல்லை சார், நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகுறீங்கன்ட்டு எங்க சொந்த செலவுல உங்களுக்காக விழா எடுக்கிறோம் சார்.
என்னது, நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிறேனா?
கடமை தப்பா சொல்றாரு சார். உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குல்ல, அதுக்கு தான் சார் இது.
எனக்கு ப்ரொமோஷனா அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னது?
சார் கடமை உண்மை தப்பா சொல்றாங்க சார். நீங்க டிரான்ஸ்பர் ஆகி போக போறீங்கல்ல, அதுக்கான செலிப்ரேஷன் தான் சார் இது.
நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி போனாலும் இந்த ஸ்டேஷன் பேர் கெட்டு போகாம நீங்க நல்லபடியா பார்த்துப்பீங்கன்னு முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சார், நீங்க இந்த ஸ்டேஷன் விட்டு போகக்கூடாதுன்ட்டு சாமிக்கெல்லாம் வேண்டிக்கிறேன் சார். ஏழு பேருக்கு கூழ் ஊற்றி, எட்டு பேருக்கு இட்லி கொடுத்து, ஒன்பது பேரை படிக்க வைக்கிறேன்னு வேண்டாம் சார். கடவுளுக்கு கண் இல்லையா சார்? உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களே சார்.
சார் நான் கூட வேண்டிக்கிட்டேன் சார். எங்க வீட்டாண்ட இருக்கிற பிள்ளையார் கோயிலில் யாரெல்லாம் வந்து மொட்டை அடிக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு நான் காசு கொடுக்கறதா வேண்டிக்கிட்டேன் சார். ஆனால் இப்படி ஆகி போச்சு சார்.
சார். இவங்க ரெண்டு பேரை விட ஒரு படி மேல போய் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்க கூடாதுன்னு பதினஞ்சு நாளா ஒரு பொழுது இருக்கேன் சார். ஆனா இப்படி ஆயிடுச்சே சார்.
இவங்க வேண்டுதல் எல்லாம் வீணா போச்சு சார். நானும் வேண்டிக்கிட்டேன் சார், வர்ற கைதிங்களுக்கெல்லாம் சொந்த செலவுல சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், எல்லாம் வீணா போச்சு சார்.
நீங்களாம் என் மேல வச்சிருக்க அன்பா பகிரும்போது ப்ரௌடா இருக்கு.
ஆனால் டிரான்ஸ்ஃபர் யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்ன மாதிரியே இந்த மாதிரி அவார்டு நிறையா வாங்கணும்.
நிச்சயமா சார், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய அவார்டு என் பையன் வாங்கியிருக்கான். ரன்னிங்கு, டாக்கிங்கு, வாக்கிங்கு எல்லாம் ஸ்கிப்பிங் கூட வாங்கியிருக்கான் சார். எல்லா கப்பும் எடுத்துகிட்டு வந்து இதே மாதிரி பெருமைப்படுத்துவேன் சார்.
என் பையன் கூட நிறைய அவார்டு வாங்கியிருக்கான் சார். நானும் எடுத்து ஸ்டேஷன்ல வச்சிடுறேன் சார்.
பாத்தீங்களா சார், இவங்களை நம்பி ஸ்டேஷனுக்கு நல்ல பேர் வாங்கி தருவாங்கன்னு சொல்றீங்க. குழந்தைங்க விளையாண்டு வாங்கின கப்பெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா நான் அப்படி இல்லை சார், நானே ஓடி ஜெயிச்சு வாங்கின கப்பெல்லாம் இருக்கு, நான் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிடறேன் சார்.
ஆ? நீ ஏன் பேசாம இருக்க? நீ ஏதாவது சொல்லு.
இருக்கு சார். சாப்பாடு திங்கிற போட்டி, முறுக்கெல்லாம் ஜம்படி ஜம்படி கடிச்சு அதுல வாங்கின கப்பு, மாறுவாடு போட்டியில ஜெயிச்ச கப்பு, எட்டு கப்பு இருக்கு சார். அந்த அளவுக்குலாம் இவங்கள்ட்ட கப்பு இருக்காது சார். அதையும் கொண்டு வந்து நான் ஸ்டேஷன்ல வைக்கிறேன் சார்.
என்னத்தையோ பண்ணி தொலைங்க.
சார் கேக்கு வெட்டலாமா சார்?
ஆ ஹலோ சார், ஆ வரேன் சார். Okay sir.
யார் சார், என்னாச்சு?
ஏசி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் போயிட்டு வந்துடுறேன்.
சார் கேக்கு வெட்டு போங்க சார்.
அர்ஜென்ட்டாக போகிறேன், வந்து கேக்கு வெட்டுறேன்.
கடமை, அவர் தான் வந்து கேக் வெட்டலான்னு சொல்லிட்டார்ல, போய் வேலையை பாருங்க, போங்க போங்க. கடமை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ கேக்கை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் மேடம்.
கேக்கை நீங்க பாத்துக்க வேணாம், இது போலீஸ் ஸ்டேஷன், இதை திருட யாரும் வரமாட்டாங்க, திருடினா நீங்க தான் திருடணும். போய் வேலையை பாருங்க போங்க. கண்ணியம், இன்னைக்கு மதியானம் கோர்ட்டுக்கு போக வேண்டிய கேஸ் கட்டெல்லாம் என்னாச்சு?
கட்டெல்லாம் ரெடியா இருக்கு மேடம். ஆனா கேக்கு.
கே கேன்னு இருக்காத, போய் கேஸ பாரு போ. கடமை, அங்க என்ன பண்றீங்க?
மேடம் கண்ணில் மூணு பலூன் கட்டியிருந்தேன் மேடம். ரெண்டு வெடிச்சு போச்சு, ஒன்று காற்று போயிடுச்சு. ஆனாலும் கேக்கு வெட்டல மேடம். இப்போ நான் என்னதான் மேடம் பண்ணுறது?
கடமை, நீங்க இந்த ரூமை விட்டு வெளியே போக மாட்டீங்களா? உண்மை இருக்காருல்ல, எவ்வளவு சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்காரு, அவர் மாதிரி வேலை பார்க்க கத்துக்கோங்க.
யார் மேடம்?
உண்மை.
இதை பாருங்க, உண்மை எங்க இருக்குதுங்க.
யோ உண்மை, இங்க என்னய்யா பண்ணிட்டு இருக்க?
இங்க ஃபைல் ஒன்று வச்சேன், அதை தேடிட்டு இருக்கேன் மேடம்.
யோ ஃபைல் எல்லாம் இங்க அடிக்கிறதுக்கு அங்க எங்க தர்றேன்?
உண்மைதான் மேடம், ஃபைல் இங்கே தான் இருக்கு.
எல்லாம் இந்த கேக்கால வந்தது.
மேடம், கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கேக்கை வெட்டிடுவீங்களா மேடம்?
என்ன நீங்களாம் கேக்க பார்த்ததே இல்லையா? இந்த ரூம்ல இனி யாருமே இருக்கக்கூடாது, எல்லாம் வெளில போ.
நீங்க
போயானா என்ன இந்த கேக்ல ஏதோ மிஸ் ஆகுற மாதிரி இருக்கு. இதை பத்தி யோசிச்சா நம்ம வேலையாகாது. உள்ள வாங்க, எல்லாம் லைன்ல நில்லுங்க, லைன்ல நில்லுங்க.
நீங்க மூணு பேரும் சோகமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
உண்மை மேடம்.
எஸ்ஐ டிரான்ஸ்ஃபர் ஆகி போறாருன்றதுனால நீங்க சோகமா இல்லைன்றதும் எனக்கு தெரியும். என்னடா இந்த கேக்கை இன்னும் வெட்டலே அப்படின்ற சோகம் தான் உங்க மூணு பேருக்கும். Am I right?
ஆமாம், ரைட் அண்ட் ராங் மேடம். எனக்கு இன்னொரு சோகம் இருக்கு மேடம். ரொம்ப நேரமா இந்த கண்ணு தூக்கம்.
கடமை தூக்க முடியலன்னா ஓரமா வச்சுட்டு வந்து நில்லுங்க.
Yes ma'am.
பார்த்து பார்த்து பத்திரமா வச்சுட்டு வந்து நில்லுங்க.
Yes ma'am.
நீங்க கேக்குக்காக சோகமா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த சோகத்தை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அவர் போனதுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கலாம்.
கண்டிப்பா மேடம். ஒரு சின்ன டவுட் மேடம், இந்த மாதிரி அவார்டை நம்ம எப்ப மேடம் வாங்க போறோம்?
வாங்கலாம். நம்மளும் நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி உடைச்சா கண்டிப்பா ஒரு நாள் வாங்கலாம்.
வேர்வை வந்த உடனே கச்சி குச்சி தொடச்சிருமே மேடம்.
கண்ணியம், நீ ஜென்மத்துக்கும் வாங்க மாட்ட.
கண்ணியம் மட்டும் இல்லை மேடம், நிறைய பேர் அது மாதிரி வாங்க மாட்டாங்க மேடம்.
யாரெல்லாம் வாங்க மாட்டாங்க?
ஊட்டி கொடைக்கானல் இருக்கிறவங்க கூட வாங்க மாட்டாங்க மேடம்.
ஏன்?
ஏன்னா அங்கே வேர்வையே வராதே மேடம்.
நீங்கெல்லாம் எப்படிதான் போலீஸ்ல செலெக்ஷன் ஆகி வந்தீங்களோ தெரியல.
கரெக்ட் மேடம், இவங்க ரெண்டு பேருக்குமே ஒண்ணுமே தெரியல
கரெக்ட், உண்மை நீங்க சொல்லுங்க.
மேடம். இவங்க ரெண்டு பேருக்கு சொன்னாலும் புரியாது மேடம்.
எனக்கு தெரியல
மேடம், அவார்டு வாங்குறதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியும் மேடம்.
குட், என்ன வழின்னு இவங்களுக்கு சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள் மேடம். நம்மள்ட்ட இருக்க கண்ணத்தை கொடுத்துட்டு ஒரு A K forty seven, fifty seven, sixty seven, ninety seven, eighty seven இதுல ஏதாவது ஒரு கண்ணை வாங்கி தீவிரவாதிகள்லாம் டப்ப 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 டப்பன்னு சுட்டுட்டோம்னா ஆட்டோமேட்டிக் அவார்டு நமக்கு கொடுத்துருவாங்க மேடம்.
தீவிரவாதி இந்தியா எல்லையில இருக்கான், இங்க இருந்து எப்படியா சுடுவேன்?
மேடம். அதை நான் சொல்றேன் மேடம். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் வழியா தீவிரவாதிகள் ஊடுருவி வந்தாங்கன்னா ஏகே ஃபார்ட்டி செவன் எதிர்க்க ஏற்றி வச்சு டக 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 டகன்னு சிக்ஸ்டி வந்தா அதை விட பெரிய கண்ணு வந்தா அப்படின்னு ஷூட் பண்ணலாம் மேடம்.
கடமை, நீ ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து டக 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 டக்குன்னு சுட்டுருவியா? இங்க இருக்கிற கண்ணையை எடுத்து ஒரு பத்து நிமிஷம் உன்னால வச்சுக்க முடியல.
மேம், அவர் தான் கூறுக்கட்டத்தனமா சொல்றாருன்னா நீங்களும் கேனத்தனமா கேக்குறீங்க மேம். கொஞ்சம் தள்ளுங்களேன்.
ஏன்?
இல்ல கேக் எப்பதான் வெட்டுவீங்க மேம்?
அவருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாங்க. உங்க கூட எல்லாம் வேலை செய்யறதுக்கு நான் தான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு எங்கேயாவது போகணும். வாங்க சார். சார் ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க சார். கேக் கட் பண்ணுங்க சார்.
இருந்தாலும் நீங்க எங்க விட்டு போறது எங்களுக்கு மனசே கேட்கல சார்.
ஆமா சார், நீங்க எங்களோடவே இருந்துருங்க சார்.
அது கடவுள் கூட இல்லையே சார்.
உங்க வேண்டுதல் பழிச்சிருச்சு. நான் போக வேண்டிய ஸ்டேஷனுக்கு வேற ஒரு எஸ்ஐயை போட்டு இதே ஸ்டேஷன்ல என்னை கண்டினியூ பண்ண சொல்லிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் ஹாப்பி தானே?
ஹாப்பியா
அப்ப கேக்கு
ஒரே மிதி மிதிப்பேன் உன்னை.
இவங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறிச்சு. ரொம்ப ஹாப்பி சார்.
நான் எங்க வேணேன் மேடம்?
ஹாப்பி தானே?
ரொம்ப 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 ஹாப்பி சார், ரொம்ப ஹாப்பி.
ஓகே, காலையில் எனக்கு டிரான்ஸ்ஃபர்ன்றதுனால சோகமாக கேக்கு வெட்ட வேண்டியது. இப்போ டிரான்ஸ்ஃபர் இல்லை, அதனால சந்தோஷமா கேக் வெட்டுவோமா?
இந்த நேர்மை இருக்கிற ஸ்டேஷன்ல கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உண்மை இருக்கிற வரைக்கும் இந்த ஸ்டேஷனை யாராலையும் அசைச்சிக்க முடியாது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த போலீஸ் ஸ்டேஷன் இந்த செட்டப்ல ப்ரோக்ராம் பண்றோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதோடைய ஃபர்ஸ்ட் எபிசோடுக்காக நிகழ்ச்சிக்காக தான் கேக் வாங்கினோம். அந்த ப்ரோக்ராம்ல கடைசி வரைக்கும் வெட்டலையா, சரி ஃபர்ஸ்ட் எபிசோடு உங்க சார்பா வெட்டுவோன்ட்டு இந்த கேக்கை வச்சிருக்கோம். அந்த நிகழ்ச்சி பார்க்கும்போது கடைசி வரைக்கும் வெட்டினாங்களா வெட்டலையா, இல்ல ஒரு கடன் வாங்கி வந்து வச்சாங்களா திருப்பி கொடுத்துட்டாங்களா யோசிப்பீங்க. உங்க எதிரிலேயே வெட்டுறோம், வெட்டுமா?
இது உண்மையான கேக்கு தான்.
வாங்க சார், நீங்களும் சேர்ந்து வெட்டுங்க சார்.
ஸோ அதனால நம்ம கேக் கட் பண்ணியாச்சு.
உங்க ஆதரவு கண்டிப்பா தொடர்ந்து தருவீங்க, பெரிய நம்பிக்கை இருக்கு.
இது உங்க எல்லாருக்குமே இந்த கேக்கு, அதனால முதல்ல சாருக்கு கொடுத்துட்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மிக்க நன்றி.